அன்புள்ள மகளுக்கு அம்மா எழுதி கொள்வது நலம் நலமறியாவல் உன் விருப்பம் போல உனக்கு ஒரு வரன் கண்டு அப்பாவும் நானும் மிகவும் மகிழ்ச்சிவிட்டோம் வெகு விரைவில் உன் திருமணத்தை காண ஆவலாக உள்ளோம் நீ பக்குவப்பட்டிருப்பாய் என தெரிந்தும் சில குறிப்புகளை எழுதுகிறேன் மனதில் வைத்துக்கொள் வருடம் முழுவதும் மீனை எதிர்பார்க்காதே சோற்றில் சாம்பாரை பார்த்ததும் என்னிடம் சண்டையிடுவது போல சண்டையிடாதே இனியாவது தட்டில் வைக்கும் அத்தனையும் சாப்பிட கற்றுக்கொள் இருபத்தி ஐந்து வருட உணவு சுவையில் பெரும் மாற்றம் வரும் அது சரி நீ காஃபியை அடுத்தவர் வீட்டில் குடிக்க மாட்டாய் சுவை மாறும் என்று என் அன்பு மகளே எல்லா சுவையும் சுவையே என்று ஏற்றுக்கொள் இதுவரை நீ ஓடி ஆடிய வீதி போன்று இருக்குமா இதுவரை நீ பழகிய மனிதர்கள் போன்று இருப்பார்களா புது மனிதர்கள் என்று அச்சம் கொள்ளாதே அன்பு உலக உலகத்திற்கும் பொதுவானது தானே அவர்களும் மனிதர்கள் தானே அன்புடன் எவரையும் எதிர்கொள் அன்பின் அன்பினால் உலகையே ஆளலாம் ஒரு குடும்பத்தை ஆண்டி விட முடியாதா உன்னால் அடிக்கடி எனக்கு ஃபோன் செய்து உன் புகுந்தகத்தில் நடப்பதை என்னுடன் பகிர்ந்து கொள்ளாதே அது உன் கணவனுக்கு சளிப்பை தரும் புகுந்தத்தில் நடப்பதை பிரந்தகத்திற்கு கொண்டு வராதே உனக்காக ஒட்டுமொத்த குடும்பமும் அனுசரிக்க வேண்டும் என்பதை விட அவர்களுக்காக நீ ஒருத்தி அனுசரித்து செல்லலாம் தவறில்லை எவரையும் இவர் இப்படித்தான் என்று நீயாக நியாயம் திருத்திவிடாது எல்லோரும் சந்தர்ப்பவாதிகளை கொஞ்சம் பொறுத்திருந்து வேடிக்கைப்பார் ஒவ்வொருவருக்குள்ளும் ஒரு மனிதன் இருக்கும் அந்த நல் அதை அவர்களிடம் புகழ்ந்து பேசி பிறகுன்னு நீ புகுந்தகத்திலும் ராஜா திதான் குடும்பத்திற்குள் சென்ற உடனே குடும்பத்தின் அத்தனை பொறுப்பையும் உன்னிடம் கொடுத்து விடுவார்கள் என்று எண்ணாது உன் மாமனார் மாமியார் கணக்கில் நீ ஒரு குழந்தை பெற்ற பள்ளிக்கு கணக்கு முறை நீ ஒன்றும் அறியாத பின் தான் காலம் மாறும் குடும்ப தலைவியாக நீ குழந்தைகளாக உன் மாமனார் மாமியாரும் மாறுவார்கள் அதுவரை பொறுத்து உன் விருப்பங்கள் அனைத்தையும் நாங்கள் ஏற்றுக்கொண்டது போல அவர்களும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று இயங்காது ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் ஆதங்கம் கொள்ளாது காலை காஃபிக்கு பதில் அங்கே டீதான் என்றால் ஏற்றுக்கொள் உன்னால் முடியும் அத்தனை வலிமையும் உனக்குள் இருக்கிறது தங்கை மீது உன் கணவனுக்கு பாசம் அதிகம் என்றால் ஆதங்கம் கொள்ளாது அன்புக்கு அணை கட்டாது அது அப்படியே இருக்கட்டும் நாளை உன் மகனும் உன் மகள் மீது அதே அன்பை செலுத்தவன் அன்னையாக நீ மகிழ்வாய் அதை காணும்போது உன் கணவனிடம் மேலும் தெரியப்படுத்திவிடு ஒளி மறைவின்றி வாழ்வதுதான் திருமண பந்தத்தின் அஸ்திபரமை ஆடம்பரத்தை குறைத்து சேமிப்பை பெருக்கு வீணாக இனி எதையும் தூக்கி போடாதே வீணானதென்று இங்கு ஒன்றுமில்லை இல்லை பொருட்களை பத்திரப்படுத்த கற்றுக்கொள் இதுதான் எனக்கு பிடித்த கலர் இதுதான் எனக்கு வேண்டும் என்று உன் பிறந்தவர்களிடம் மல்லு கட்டுவது போல அங்கும் மல்லுக்கட்ட நினைக்காது நீ நீயும் இட்டுக் கொடுக்க உன் நண்பர்களை நாங்கள் ஏற்றுக்கொண்டது போல உன் புகுந்த கட்சியிலும் ஏற்றுக்கொள்வார்கள் என் கனவு காங்காது உன் நண்பர்கள் நீ சம்பாதித்த சொத்து அதை பாதுகாக்க வேண்டியது உன் பொறுப்பு பறக்க பறக்க ஒரு ஓட்டத்தில் பட்டனை கொடு என்று பாட்டியையும் வேலை வாங்குவாய் அதை நிறுத்திவிடும் உன் வேலைகளை பெயர் உதவியின்றி செய்ய கற்றுக்கொள் பின்னாடியே வந்து ஊட்டிவிட்டு உன்னை கல்லூரிக்கு அனுப்ப இனி நீயும் குழந்தை அல்ல உன்னை நீ நீ தான் கொள்ள வேண்டும் ரசத்தையும் சட்னியையும் கொதிக்க வைத்து விடாதே பருப்பை நன்கு வேக விடு உன் அவசர பேச்சுலர் ரூம் சமையலை புகுந்தகத்தில் காட்டி விடாதே அன்பு மகளை யூடியூப் பார்த்தேன் நிதானமாக சமைக்க கற்றுக்கொள் உன் அப்பாவை எங்கேயே தான் செல்ல போகிறாய் எனவே இனி பொறுப்புணர்ந்து செயல்படு படித்தவன் என்ற கிரீடத்தை இறக்கி வைத்துவிடு காலடி எடுத்து வை உன் நானூறு பக்க புத்தகமும் மாமனார் மாமியாரின் நாற்பது வருட அனுபவமும் ஒன்றல்ல உன்னை அழகாக வைத்துக் கொள்வது போல உன் இருப்பிடத்தையும் அழகாக வைத்துக்கொள் வீட்டிற்கு வரும் உன் கணவனின் சகோதரிகளை வெறுமா ஆக ஒருபோதும் அனுப்பிவிடாது பிறந்தகத்திற்கு இருந்து ஏதேனும் கொண்டு செல்வது அவர்களுக்கு பெருமை மட்டுமில்லை அது அவர்கள் கடந்த மகிழ்ச்சியே உறவினர் கண்டு ஓடி ஒளிந்து கொண்டாது இனியும் நீடிக்காது பிரினருக்கு வந்தனம் செய் அவர்களை அவமதிக்காது உோறும் ஒரு புன்னகையை எப்போதும் கொண்டே இரு அதுதான் எங்கள் மகிழ்ச்சி உணவு இருந்து முன் கணவர் வீட்டில் அனைவரும் உணவு அறிந்து விட்டார்களோ என கேட்டு உணவருந்து மேசை முன் அனைவரையும் காத்திருக்கவும் அனைவருக்காகவும் காத்திருக்க பழையக்கோள் எதே சமயத்தாலும் வீட்டில் முதியவர்களுக்கு முதல் கொடுத்துவிடும் குடும்பம் என்ற அமைப்பு சமூகத்தில் இன்னும் இருப்பதற்கு காரணம் பெண்கள் நாமே நீயும் முக்கிய பங்கு அதில் வைக்கப் போகிறாய் மறந்து விடாதே அதை அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல் உன் கனவு கனவை யாருக்காகவும் கனவாக ஆக்கி விடாது பறந்து கொண்டே இரு இன்னும் உயர உயர மேற்கொண்டு அத்தனை வாசிக்க எழுதிதான் அத்தனையும் எதிர்கொள்ளும் மனவலிமை இறைவன் பெண்ணுக்குள் அதிகம் வைத்திருக்கிறார் என்பதற்கு இவ்வுலகம் சான்று கொடுக்கும் உனக்கு மனவலிமை அதிகம் பயப்படாது மனமாக தயாராக இருக்கும் மனங்களே உனக்கு என் வாழ்த்துக்கள் மீண்டும் அடுத்த மறையில் சந்திப்போம் அன்புடன் அம்மா